<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று. வள்ளுவர் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. இரப்பன் அப்படின்னு நான் கெஞ்சி கேட்குறேங்க. <laughs> யார்கிட்ட? இரப்பாரை எல்லாம், பிறரிடம் வந்து போய் வந்து பிச்சை கேட்குறீங்க, உதவி கேட்குறவங்க எல்லாரையுமே நான் கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு யார் சொல்கிறா? வள்ளுவர் சொல்கிறார். என்ன கேட்குறாரு பாருங்க. இறப்பின், நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறீங்க, சரிங்களா? இறப்பின் கரப்பார், நீங்கள் கேட்ட உடனே அவங்க மறைத்து வைத்துக் கொள்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இரவன் மின், அவங்கக்கிட்ட கேட்காதீங்க, சரிங்களா? அப்போ வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. நான் கெஞ்சி கேட்குறேன்ப்பா, யாரெல்லாம் போய் கெஞ்சி கேட்குறீங்களோ அவங்கக்கிட்டலாம் நான் கெஞ்சி கேட்குறேன். என்னது? கொடுக்காதவங்க கொடுக்காதவங்க புரியுதா, இருந்தும் மறைக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் கெஞ்சி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி உங்களையெல்லாம் நான் கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். அப்போ மறைக்கிறவரிடம் போய் கேட்காதீங்கன்னு வள்ளுவர் கெஞ்சி கெஞ்சி உங்கள்கிட்ட கேட்குறாரு. யார்கிட்ட? கேட்குறவங்கக்கிட்ட கெஞ்சி கேட்குறாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.